வணக்கம். NEWS 80 TAMIL. இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை பாரிமுனையில் அமைந்துள்ள ராஜ அண்ணாமலை மன்றத்தில் கோவலன் கலை மன்றம் மற்றும் நவீன் பைன் ஆர்ட்ஸ் சார்பாக மக்கள் முதல்வரின் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு ஆடல் பாடல் நடனம் மற்றும் பள்ளி குழந்தைகள் மற்றும் 100க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் TKS Elangovan, பூச்சி முருகன், திரைப்பட இயக்குனர் மங்கை அரிராஜன், தா இளையருணா, திரைப்பட நடிகர் கமலேஷ், MG Panneerselvam ஆகியோர் கலந்து கொண்டு வழங்கினர். இந்நிகழ்வினை ICF Vijayan அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பாக தொகுத்து வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. NEWS 80 TAMIL செய்திகளுக்காக சி ராஜா.
காதல் பண்ணே கண் திறந்தே.
நன்றி. இந்த இனிய
தலைமையேற்க ஐபி அப்துல் மாலிக் அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். பல்வேறு பணிகள் இருந்தபோதும் வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய மரியாதைக்குரிய தலைவர் கழக செய்தி தொடர்பாளர் அன்பு அண்ணன் TKS Elangovan அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். தலைமை செயலாளர் தலைவர் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் பூச்சி எஸ் முருகன் அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். அண்ணன் MG செல்வம் அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். டாக்டர் லதா அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். இறையன்பன் குத்தூஸ் தமிழ்நாடு சிறுபான்மை நல ஆணையர் துணைத் தலைவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். மங்கை ஹரிராஜன் அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். தா இளையரணா அவர்களை அன்போடு மேடை, சுற்றுச்சூழலணி தீனதயாளன் அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். நடிகர் கமலேஷ் அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். நடிகர் சிவன் சீனிவாசன் அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம்.
கோவலன் கலைமன்றம், நவீன் பைன் ஆர்ட்ஸ் இணைந்து வழங்குகின்ற கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு இங்கே நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மற்றும் விருதுகள் வழங்கும் விழா சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு தலைமையேற்றிருக்கின்ற மூத்த பத்திரிகையாளர் டாக்டர் KM Sirajudeen அவர்களே, முன்னிலை வகிக்கின்ற திரு MG செல்வம் அவர்களே,
இந்த விழாவை மிக சிறப்பாக நலத்திட்ட உதவியோடு செய்து கொண்டிருக்கும் கோவலன் கலைமன்றம் நவீன் பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து அண்ணன் கோவலன் கலைமன்றம் உங்கள் அனைவரும் சார்பாக பெரம்பூர் பகுதியில் இருக்கும் கோவலன் கலைமன்றம் விஜயன் அவர்களுக்கு உங்கள் கைத்தட்டல் கோடு. ஆமா, தலைவர் முதல்வர் தொகுதியிலிருந்து இருக்கிறாரு, எல்லாருக்கும் சேவை செய்யக்கூடியவர், நல்ல மனிதர். அடுத்தபடியாக தம்பி புரையூர் ரஹீம் நவீன் பைனான்ஸ் உறுதுணையாக இருக்கிறவர்.
வருவிருந்து சிறப்பித்த அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து.
கௌரவிக்கின்றோம். தொடர்ந்து பல்வேறு தொடர்களிலே பயணித்து வருகின்ற நடிகர் கமலேஷ். தொடர்ந்து ஜாகிர் ஹுசேன். ஜாகிர் ஹுசேன் வாங்க சார். நகர அமைப்பு குழு தலைவர், பெருநகர சென்னை மாநகராட்சி எங்கள் பாசத்திற்குரிய அருமையண்ணன் இளைய அருணா அவர்களை கௌரவிக்கின்றோம். பழனி அவர்கள் சால்வை அணிக்கின்றார்கள். விருது வழங்கி டாக்டர் எஸ் ராஜா அவர்களை கௌரவிக்கின்றோம். எடிட்டர் உமாசங்கர் பாபு அவர்களை அன்போடு மேடை ஐபி அப்துல் மாலிக் அவர்களை கௌரவிக்கின்றோம். வட்ட துணை செயலாளர் ராஜன். நாகராஜ் அவர்களுக்கு சால்வை அணிக்கிறோம். நடிகர் உமாசங்கர் பாபு அவர்களை கௌரவிக்கிறோம். எடிட்டரா? தொடர்ந்து எங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கின்ற நடன நிகழ்ச்சி உங்களுக்காக நடைபெறும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். வட்டச்செயலாளர் அன்பர்
சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க சார். Okay sir.
வட்டச்செயலாளர் சந்திரசேகர் 70வது வட்டம்.
சார், இங்க பாருங்க, இங்க பாருங்க சார்.
அன்பு தம்பி ஆதவன்மணி.